பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய புராண காலத்து ஊர்களாகிய லாகூர் மற்றும் கசூர் ராமரின் மகன்களான லவா மற்றும் குசாவால் உருவாக்கப்பட்டது என்று கூறினால் உங்களால் நம்ப முடிகிறதா? ராமர் சீதையை ராவணனிடம் இருந்து மீட்டபின் சீதாவின் கற்பை பற்றி ஊர் மக்கள் அவதூறாக பேசத் தொடங்கினர். இதனால் சீதாவின் கற்பின் மீது சந்தேகம் கொண்ட ராமர் அவரை காட்டிற்குள் சென்று விட்டு விட்டார். வால்மீகியின் மடத்தில் தங்கிய சீதை சிறிது காலத்தில் லவா மற்றும் குஷா எனும் இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். ஒரு நாள் ராமர் அஸ்வமேத யாகத்தை நடத்தும் போது அவரின் ஒரு குதிரை லவா மற்றும் குஷா இருக்கக்கூடிய காட்டை தேடி ஓடி வந்தது. அந்த குதிரையை கைப்பற்றிய லாவா மற்றும் குஷா அந்த குதிரையை பின்தொடர்ந்து வந்த ராமர் மற்றும் அவரின் படையை சந்தித்தனர். சீதை அவர்களுக்கு இடையே வந்து தான் உண்மையில் சீதை என்பதை கூறினார். அந்த நொடி தனது தவறை உணர்ந்த ராமர் சீதையிடம் மன்னிப்பு வேண்டி அவர்கள் மூவரையும் அயோத்தியாவிற்கு அழைத்து சென்றார். அதன் பின்புதான் கசூர் என்னும் பகுதியை குஷா உருவாக்கி ஆண்டு வந்தார் என்றும், லாகூர் என்றும் லவாபுரி என்றும் அழைக்கப்படும் பகுதியை லவா உருவாக்கி ஆண்டு வந்தார் என்றும் புராண கதையாக ஆண்டாண்டு காலமாக மக்களால் கூறப்பட்டு வருகிறது. அதற்கு அடையாளமாக லாகூரில் இன்றும் லவாக்காக உருவாக்கப்பட்ட கோவில் கோட்டை ஒன்று உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.